ராமநாதபுரம் அம்மா பூங்காவில் சிலம்ப பயிற்சி பெறும் மாணவ மாணவியர் மற்றும் ஒயிலாட்ட மாணவ மாணவியருக்கு இலவச ஒயிலாட்ட பயிற்சி அளிக்க முடிவு செய்து அதன் தொடக்க நிகழ்வு அம்மா பூங்காவில் நடந்தது. இதில் கலை பண்பாட்டுத்துறை ஒயிலாட்ட ஆசிரியர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஒயிலாட்டம் குறித்த பயிற்சி அளித்தார். திட்ட ஒருங்கிணைப்பாளர் லோகசுப்பிரமணியன், சிலம்ப ஆசிரியர்கள் ராமமூர்த்தி, ஆகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆகவே முன்பிறந்தாய் நல்ல காட்சி கணபதி முன்னடவாய்.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
எங்கள் சொல்லு தவறாமல் நாவில் கூடியிரு வல்லமையுள்ளவள் ஈஸ்வரியே.
அம்மா தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
எங்கள் நாவூதனிலே கூடியிருந்து அப்படி நடத்தும் அம்மா இக்கதையை.
அம்மா தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
இங்கே நேரே நெல்லு நெளியாமல் நெல்லு சுழியாமல் நெல்லு பதறாமல் சொல்லு.
தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
இங்கு வந்த சபையோர்கள் பார்ப்பதற்கு நீங்கள் வரிசை குலையாமல் நெல்லும் சொன்னே.
அம்மா தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
இங்கு ஆளோட ஆளு உரசாமலே நீங்கள் ஆளுக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
உங்கள் மேலோட மேலு உரசாமலே உங்கள் வேறுவ தண்ணி சிதறாமலே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி காலோட காலு உரசாமலே உங்கள் காலடி கச்சங்களராமலே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
இங்கு பக்கத்தில் பெண்முகம் பாராமலே சிறு பாவையரை கண்டும் கூசாமலே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
கெக்கவென்று சிரியாமலே உங்கள் வெக்கம் மனதில் புரியாமலே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அபி பாங்கான நம்மூரில வட்டங்கா அபி பஞ்சவர்ண கிளி வாகனங்கா.
அள்ளி தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அபி பாங்கான நம்மூரில வட்டங்கா அபி பஞ்சவர்ண கிளி வாகனங்கா.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே.
தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி பஞ்சவர்ண கிளி வாகனங்கால் அப்படி பாங்குடன் ஒயிலை தான் நடுங்கள். அப்படி
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி பஞ்சவர்ண கிளி வாகனங்கால் அப்படி பாங்குடன் ஒயிலை தான் நடுங்கள்.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் இதன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி முந்தி யுதித்த விநாயகரே ஐயா முருகா நல்ல சரஸ்வதியே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி கந்தனுக்காகவே முன்பிறந்தாய் நல்ல காட்சி கணபதி முன்னடவா.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே தன தன்னன்னாதினம் தன்னன்னானே.
பாட்டு பழுதொன்றும் போகாமல்
பாடின பாட்டு படுதொன்றும் போகாமல்
பாடின பாட்டு பழுதொன்றும் போகாமல்
பாடின பாட்டு படுதொன்றும் போகாமல்
நம்ம பார்வதி கோச்சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
நம்ம பார்வதிக்கோர் சரணம் செய்யும் சொன்னேன்.
அப்படி பார்வதி கோச்சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
அப்படியே பார்வதிக்கோர் சரணம் செய்யும் சொன்னேன்.
அப்படி எங்கும் பராபர ஏழூரு அம்மனுக்கு,
எங்கும் பராவர ஏலூரு அம்மனுக்கு
எங்கும் பராபர ஏழூரு அம்மனுக்கு
எங்கும் பராபர ஏலூரு அம்மனுக்கு
எல்லோரும் ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
நாங்க எல்லோரும் ஒரு சரணம் செய்யும் சொன்னேன்.
அப்படி எல்லோரும் ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
எல்லோரும் ஒரு சரணம் செய்யும் சொன்னேன்.
நம்ம மண்டி புலி காத்த நொண்டி கருப்பனுக்கு,
வண்டி புலி காத்த நொண்டி கருப்பனுக்கு
மண்டி புலி காத்த நொண்டி கருப்பனுக்கு
வண்டி புலி காத்த நொண்டி கருப்பனுக்கு
அப்படி மண்டியிட்டு ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
அங்கே மண்டியிட்டு ஒரு சரணம் செய்யும் சொன்னேன்.
நம்ம மந்தையில் இருக்கிற மாரிய அம்மனுக்கு
மந்தையில் இருக்கிற மாரி அம்மனுக்கு
வணங்கிய ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
அங்கே வணங்கிய ஒரு சரணம் செய்யும் சொன்னேன்.
அப்படி வணங்கிய ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
வணங்கிய ஓர் சரணம் செய்யும் சொன்னேன்.
கூடியிருக்கின்ற கும்மல் கிளைவதற்கு,
கூடியிருக்கின்ற கும்மல் களைவதற்கு
கூடியிருக்கின்ற கும்மல் கிளைவதற்கு
கூடியிருக்கின்ற கும்மல் கிளைவதற்கு
கும்பிட்டு ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
அங்கே கும்பிட்டு ஓர் சரணம் செய்யும் சொன்னேன்.
கும்பிட்டு ஓர் சரணம் செய்யும் சொன்னேன் ஒயிலே.
அங்கே கும்பிட்டு ஓர் சரணம் செய்யும் சொன்னேன்.
அப்படி காரிய கார இளவட்டங்கா,
காரிய காரையில வட்டங்கா
அப்படி காரிய கார இளவட்டங்கா
ஏ காரிய காரையில வட்டங்கா
காலடி கச்சங்கலட்டும் சொன்னேன்.
உங்க காலடி கச்ச கலட்டுன்னு சொன்னேன்.
தாத்தாட்ட வந்து.
எடுத்து முடிங்கப்பா, கிளம்புவோம். எங்கள் அண்ணன் எங்க?
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.